இன்றைக்கு உணவு சார்ந்து நடக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்கள் பெருகி கொண்டே இருக்கக்கூடிய ஒரு காலம். ஒரு தெளிவான உணவு பத்தின புரிதல் குழந்தைகள் முதல் பெரியோர்கள், வயதினர், முதியோர் வரைக்கும் நம் அத்தனை பேருக்கும் மிக மிக தெளிவாக தெரிய வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. ஒரு காலத்துல ஒரு உணவு சார்ந்த அறிவியலை நமக்கு கொடுத்தது நம்முடைய குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்கள். ஒரு அம்மாயியோ ஒரு பாட்டியோ தாத்தாவோ சில விஷயங்களை நமக்கு மரபு சார்ந்து கடத்தினாங்க. அவர்களுடைய உரையாடல்கள் மூலமாக, வீட்டில் நடக்கக்கூடிய விழாக்கள் மூலமாக, வீட்டில் செலுத்தக்கூடிய சிறு சிறு அக்கறைகள், கரிசனங்கள் மூலமாக இவற்றில் பல அக்கறைகளை கடத்தி கடத்தி கொண்டு வந்தாங்க. ஆனா காலம் நமக்கு இன்னைக்கு ஓடிக்கொண்டே பல்வேறு வணிகம் சார்ந்து, பல்வேறு தொழில் சார்ந்து, அலுவல்கள் சார்ந்து ஓடி ஓடி நம்மெல்லாம் ஒரு சேட்டலைட் குடும்பங்களா மாறினதுக்கு அப்புறம் இப்படியான விஷயங்களை சொல்வதற்கு, வீட்டில் மூத்த உறுப்பினர்கள் சொல்வதை கேட்பதற்கும் அதை சொல்வதற்கும் ஆட்கள் இல்லாமல் போயிற்று. யார் சொல்கிறார்கள் என்றால் ஒருமன ஊடகங்களின் மூலம் கூச்சலோடு சொல்லக்கூடிய விஷயம், அதுவும் வணிக கண்ணிகளோடு வணிகத்தில் எதை முன்னிறுத்த வேண்டும் என்பதையும் அறிவியலின் சாயம் கொண்டு வணிகம் எதை சொல்கிறதோ அதை மட்டும்தான் நம்ம காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல்ல நம்ம இருக்கோம். இந்த சூழல்ல இந்த உணவு சார்ந்து நடக்கக்கூடிய இந்த நகர்வுகள்ல பெரிய ஒரு சிக்கல் என்ன உருவாகி கொண்டே இருக்குதுன்னா, முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு நோய் கூட்டங்கள் கூடிட்டே வர்றது. இந்த நோய் கூட்டங்கள் ஒரு காலத்துல நமக்கு ஒரு கம்யூனிகபிள் டிசீஸ்னா ஒரு சில அம்மை முதலான, இல்லை ஒரு பாக்டீரியாக்கள்னால வரக்கூடிய சில நோய்களும் வைரஸ்கள்னால வரக்கூடிய நோய்கள் மட்டும் இருந்துச்சு. முதுமையில ஒரு வயோதிகத்தினுடைய உச்சத்துல ஒரு 75-80 வயதுக்கு மேல மட்டும் ஒரு புற்றுநோய்களோ, இல்லை 65-70 வயதுகளுக்கு மேல சர்க்கரை, ரத்த கொதிப்பு. ரத்த கொதிப்பு அப்படின்னாலே ஒரு முதுமையில ஒரு ரிட்டையர்மெண்ட் ஏஜ்ல வரக்கூடிய ஒரு நோயாக இருந்தது. கடுமையாக உழைத்து ஓய்வெடுக்க முடியாத அளவுக்கு உழைத்து திரும்ப ஓய்வு காலம் வரும்போது தூக்கமின்மையினாலும் பல மன அழுத்தங்கள்னாலும் ஒரு 65 வயசுல ரத்த கொதிப்பு வர்றதுங்கிறது ஒரு சாதாரண விஷயமா இருந்துச்சு. ஆனா இன்றைக்கு 25 வயதுல உள்ள நபர்கள்ல பல நபர்கள்ல கிட்டத்தட்ட 20% மேல ரத்த கொதிப்பு இருக்கு அப்படின்னு ஒரு ஆய்வு அறிக்கை சொல்லுது. சர்க்கரை வியாதினா நாங்கள்லாம் படிக்கிற காலத்துல சர்க்கரை வியாதி யாருக்கு வரும் அப்படின்னா வேடிக்கையாக சொல்லுவோம், அதெல்லாம் முட்டுல பசி எடுக்கும் போது முந்திரி பருப்பை வறுத்து வறுத்து சாப்பிட்றவங்களுக்கு வரும், பணக்காரர்களின் வியாதி. இன்னும் அதை ஆங்கிலத்துல ரிச் மேன் டிசீஸ்னே எழுதியிருக்கிற காலம்லாம் உண்டு. அவங்களுக்கு மட்டும்தான் சர்க்கரை வியாதி அப்படிங்கிறது வரக்கூடிய காலம் இருந்துச்சு. ஆனா இன்றைய சூழல் அப்படியா இருக்கு? சர்க்கரை வியாதிங்கிறது பணக்காரர் ஏழைங்கிற வேறுபாடெல்லாம் இல்லை. 25 வயசு 30 வயசுலேயே இன்னைக்கு பெரிய அளவில் கூடிக்கொண்டிருக்கு.
இப்போ ஒரு கடந்த ஆண்டு ஜூன் மாதத்துல ஒரு பெரிய ஆய்வு வந்து வெளியாச்சு. 11 வருஷம் ஆய்வு நடத்தி போன ஜூன்ல 2024 ஜூன்ல இந்திய மருத்துவ அறிவியல் கழகம் ICMR அவங்க வந்து அந்த அறிக்கையை வெளியிட்டாங்க. அதுல அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, 25ல இருந்து 45 வயதுக்குள்ளாக இருக்கக்கூடிய பெருவாரியான மக்கள் சர்க்கரை வியாதிக்குள்ள நுழைந்து கொண்டிருக்கிறாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஒட்டுமொத்த மக்கள் தொகையில நாங்க படிக்கிற காலத்துல 5லிருந்து 7% தான் டயபெட்டிக் அப்படின்னு இருந்துச்சு. இன்னைக்கு வந்து நேரடியா டயபெட்டிக் 10-12% வந்தாச்சு. சர்க்கரை வியாதிக்குள்ள நுழையிறவங்க வந்து அனதர் 15% இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இப்படி இந்த எண்ணிக்கைகள், இந்த எண்களை எல்லாம் வச்சு பார்க்கும்போது அடுத்த தலைமுறையை இப்போ நம்ம வந்து ஒரு இன்றைக்கு நான் பார்க்கிற, என்னை அழைத்து வைத்த நண்பர்கள், இங்கே அறிமுகப்படுத்தி வைத்த நண்பர்கள், இதை ஓடி ஓடி இந்த நிகழ்வை மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கிற நண்பர்கள் எல்லாம் பார்க்கும்போது எல்லாரும் இளைஞர்கள். எல்லாருக்கும் பார்க்கும்போதே தெரியுது ஒரு 30 வயசுல இருந்து 45 வயசுக்குள்ளதான் இருக்கும் மேக்சிமம். இவர்கள் தான் மாற்றத்தை இந்த சமுதாயத்தில் கொடுக்க முடியும். ஒரு வீட்டிலோ, ஒரு சமூகத்திலோ, ஒரு ஊரிலோ, ஒரு நாட்டிலோ, எந்த ஒரு இலக்கிலும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய வயதுனா 25ல இருந்து 45 வயசு தான். ஆங்கிலத்தில் ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன் அப்படிம்பாங்க. அந்த ப்ரொடக்டிவ் ஏஜ் ஸ்பேன் தான் இன்னைக்கு சிக்கலாகவும் இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய 25ல இருந்து 45 வயதுல இருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள்ல எய்தர் சர்க்கரை நோய் வந்ததாகவோ, இல்லைன்னா வந்துருமோங்கிற ஒரு அச்சத்திலேயோ, இல்லைன்னால் வந்தால் கூட மனதில் ஏற்றுக்கொள்ளாமல் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எனக்கு ஒண்ணும் இல்லை, நான் மேனேஜ் பண்ணிக்குவேன், சும்மா இவங்க நம்பரை மாத்தி மாத்தி சொல்லிட்டு இருக்காங்க அப்படி தன்னைத்தானே ஏமாற்றிக்கொண்டு நோய்வாய்ப்பட்டக்கூடிய கூட்டம் வந்து தமிழகத்தில் அதிகமா இருக்கு. அதை நான் சொன்னேனே ஒரு ஆய்வு அறிக்கை. அந்த ஆய்வு அறிக்கையில ஒவ்வொரு மாநிலமா போடுறாங்க. எந்த மாநிலத்துல மிக அதிகமா இருக்கோ அதுக்கு வந்து ஒரு சிகப்பு நிறம், மிக அதிகமா சர்க்கரை இருந்ததுன்னா சிகப்பு நிறம், கூடிக்கொண்டே இருக்கிறதுக்கு இளஞ்சிவப்பு ரோஸ் கலர்ல அந்த இது, அதுக்கப்புறம் இன்னும் கூடிரும் இப்பதான் துவங்க ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற இடத்துல பழுப்பு நிறத்தில் ஒவ்வொரு மாநிலங்களாக அந்த கட்டுரையில வந்து படம் போடுறாங்க. நம்ப மாட்டீங்க, நம்மளுடைய தமிழ்நாடு ரத்த சிவப்புல இருக்கு. எல்லாத்திலையும் சர்க்கரை, ரத்த கொதிப்பு, எடை கூடல், இரத்த கொழுப்பு, புற்றுநோய்களினுடைய ஆரம்பம் எல்லாமே அடர் சிவப்பு நிறத்துல தமிழ்நாடு. அதுக்கு போட்டியா பக்கத்திலேயே கேரளம். இந்த ரெண்டு மாநிலத்தை தாண்டி அடுத்து எங்க அதிகமா இருக்குன்னு பாத்தீங்கன்னா மேல உச்சியில பஞ்சாப்ல, ஹரியானால, அப்புறம் கொஞ்சம் கீழே மகாராஷ்டிரால, இங்கதான் வந்து சிகப்பு நிறத்துல கூடியிருக்கு. இந்த மாநிலங்களுக்கும் இந்த சர்க்கரை வியாதிக்கும் என்ன தொடர்பு இருக்குன்னு பார்த்தா இதெல்லாம் வளர்ந்து வரக்கூடிய மாநிலங்கள் அல்லது வளர்ச்சி பெற்ற மாநிலங்கள். நமக்கு அப்படியே மேல இருக்கிற கர்நாடகா, தெலுங்கானா, ஆந்திரா கூட அதிகமா அரிசி சாப்பிடக்கூடிய மாநிலம் தான். ஆனா அங்க விட நமக்கு ஏன் ரத்த சிவப்பா இருக்குன்னா அவங்கள விட நம்ம வளர்ச்சியில அதிகமா இருக்கும். எல்லா வகையிலையும் வளர்ந்து வரக்கூடிய மாநிலம் தமிழகம், கேரளா, மேல பஞ்சாப், மகாராஷ்டிரா, நமக்கு எல்லாம் தெரியும். ஆனா வளர்ச்சி எங்க இருக்கோ அங்க சிக்கலும் கூடிக்கொண்டே இருக்கு. ஏன் சரியான உணவு எடுக்கலையா, இல்லை என்றால் குப்பை உணவை அதிகம் எடுக்கிறார்களா, இல்ல மன அழுத்தம் கூடி இருக்கிறதா, இல்லைன்னா வந்து ஒரு தூக்கமின்மை அதிகமா இருக்கா, மன உளைச்சல் அதிகமா இருக்கா, இப்படி பல கேள்விகள் அந்த கட்டுரை வந்து கொடுத்துட்டு அந்த கட்டுரையினுடைய முடிவுல என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு மாநிலமும் இந்த புள்ளிவிவரங்களை வைத்துக் கொண்டு தங்களுடைய நல பாலிசியை, health policy of the state வந்து இந்த நம்பரை வச்சு பண்ணுங்க அப்படின்னு அந்த கட்டுரை முடியும். ரொம்ப ரொம்ப முக்கியமான, உலகமே உற்று பார்த்த கட்டுரை அது. ஏன்னா சும்மா ஏனாதானு பண்ணதில்ல, 11 வருஷமாக ஆய்வு செய்து இந்த முடிவை அவங்க சொல்லியிருக்காங்க. நமக்கெல்லாம் இது ரொம்ப, இதெல்லாம் ஆய்வறிஞர்கள் எழுதுறாங்க, மருத்துவர்கள் அவங்க தட்டச்சு பண்ணி பார்த்துக்கிறாங்க, இல்லைன்னா அரசு அதிகாரிகள் இந்த புள்ளி விவரங்களை பார்க்கறாங்கன்னு விலகி போயிருக்கும், நம்ம காதுக்கே வராது. ஆனா நமக்கு தெரியணும். இது ஏன் தெரியணும் அப்படின்னா, நம் வீட்டில் உள்ள நபர்கள் இதுல இருக்கக்கூடிய கருஞ்சிவப்பு நிறத்துக்கு, அந்த மாநிலங்கள் சிவப்பு நிறமாக இருக்கிறதுக்கு நம்ம வீட்டில் உள்ள உறுப்பினர்களும் மிக மிக முக்கியமான காரணம். எப்படி இதுல இருந்து கடந்து வர போறோம், இந்த நம்பரை வந்து எப்படி குறைக்கிறது, சர்க்கரை எப்படி குறைக்கிறது, ரத்த கொதிப்பை எப்படி குறைக்கிறது, ஒவ்வொருத்தர் மனதிலும் ஓடிக்கொண்டிருக்கிற கேள்வி. நான் இன்னைக்கு காலையில எங்களுடைய மருத்துவமனையில இங்க உட்காந்து பேஷண்ட் பார்த்துருக்கேன், 30 பேர் பார்க்கிறேன். 30 பேர்ல ஒரு 4 நபர்கள் தனக்கு சர்க்கரை நோய் வந்து இருக்கு, ஆனா அதை வந்து வெளிப்படுத்தாம, இல்ல இல்ல அது லைசா கூடிருச்சு சார், இதை டெஸ்ட் எடுக்க போன அன்னைக்கு முந்தின நாள் நான் கொஞ்சம் வாட்டர் மெலன் ஜூஸ் குடிச்சிட்டேன், அதனால சார் முந்தின நாள் வாட்டர் மெலன் ஜூஸ் குடிச்சா HbA1c 8.5 வராது. முந்தின நாள் குடிச்சா அன்னைக்கு காலையில இருக்க ஃபாஸ்டிங் சுகர் கொஞ்சம் கூடும், அவ்வளவுதான். HbA1cங்கிற 3 மாத ஆவரேஜ் கூடுகிறது என்றால் கடந்த 3 மாதமா அவன் சர்க்கரை சரியாக இல்லை என்றுதான் அர்த்தம். அது எத்தனை 3 மாதம், கடந்த ஒரு வருடமா 2 வருடமா கூடினாதான் அந்த 8.5 வரும். ஆனால் மனம் ஏற்றுக்கொள்ளலை, எனக்கெல்லாம் வராது, எங்க தாத்தாக்கு இல்லை, எங்க பாட்டனுக்கு இல்லை, எங்க அம்மாய்க்கு இல்லை, அதனால எனக்கு வராதுங்கிற ஒரு நம்பிக்கையில அவங்க வந்து அதை மறுக்கிறாங்க. திரும்ப திரும்ப இப்படியான மக்களை பார்த்து கொண்டே இருக்கிறோம். நண்பர்களே, இந்த திருவிழால நம்ம நிறைய ஒவ்வொரு உணவுகளா பார்க்கிறோம், ஒவ்வொரு இடங்களா பார்க்கிறோம், நிறைய விஷயங்களை கொண்டாடுறோம், மகிழ்றோம். அதோட சேர்ந்து சில விஷயங்களை உள் மனதுக்குள்ளேயும் எடுத்துக்கொள்ளணும். எனக்கான உணவு எது, எனக்கான உணவு எதுன்னு நம்ம ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக யோசிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். அதாவது உணவு வந்து பொதுமைப்படுத்த முடியாது. எல்லாரும் நாளையிலிருந்து இதை தான் சாப்பிடணும்னு ஒரு உணவை சொல்லவே முடியாது. நமக்கான உணவு ஒவ்வொரு, நான் குண்டா இருக்கனா, ஒல்லியா இருக்கனா, என் தாத்தா பாட்டிக்கு என்ன நோய் இருந்தது, என் அப்பா அம்மாவுக்கு என்ன நோய் இருந்தது, என் அலுவல் எப்படி இருக்கிறது, எனக்கு நடக்கிறதுக்கே வேலையில நான் எந்த நேரம் உட்கார்ந்து தட்டச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா எனக்கான உணவு என்ன, நான் இரவெல்லாம் விழித்து பணியாற்றி கொண்டிருக்கிறேன், எனக்கான உணவு என்ன. உங்கள் அத்தனை பேருக்கு முன்னாடி இருக்க வேண்டிய முதல் கேள்வி, எனக்கான உணவு எது?
இதை நீங்க ஒவ்வொருத்தரும் நம் மனசுல நம்ம கேட்டு அதற்கான தேடலில் ஒரு நாள் இரு நாள்ல இல்ல இதுதான் எனக்கான உணவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதை உங்களுடைய மருத்துவரிடமோ இல்லை என்றால் உங்களுடைய உணவியல் வல்லுநர்கள் அவங்கள்டையோ கேட்டோ இல்லை உங்க வீட்டு பெரியவர்களிடம் பேசியோ இதை குறித்த தெளிவான புரிதலை நாம் எடுத்துக்கொள்றது ரொம்ப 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 முக்கியம். அதுல கொஞ்சம் தவறுனாலும் சிக்கல்கள் வலுத்து கொண்டே போகக்கூடிய ஒரு சூழல்ல இருக்கும்.